அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். சனியை வந்து நம்மளுடைய கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வர முடியுமா அப்படின்னா, சனியை வந்து நீங்கள் வளர்க்கக்கூடிய விஷயத்தை வந்து தெரிந்து கொண்டீர்கள் என்று சொன்னால் அவர் ஈஸியாக வளைஞ்சு வந்துடும். அப்போ சனி என்று சொல்லக்கூடியது என்னென்னா, ஆயுளுக்கும் அவர் தான். ஊனமான குழந்தைகள் பிறக்காமல் இருக்கணும், ஊனமான குழந்தைகளுக்கு ஆதிபத்தியமுடையவர் அவர் தான். தொழிலில் பிரச்சனையை கொடுப்பவரும் அவர் தான். தொழிலாளி பிரச்சனையை சந்திக்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்குபவரும் அவர் தான். அப்போ எல்லா மனிதருமே வந்து என்ன சொன்னான்னா, சனியின் காரத்துவத்தை வந்து நாம் செயல்படுத்த செயல்படுத்தத்தான் அவர் சார்ந்த விஷயத்தில் வந்து நாம் வந்து வெற்றி பெற முடியும். அப்போ எல்லா மனிதனுமே என்ன செய்யணும்னா, தொழில் சிறப்பாக இருக்கணும், சனி சார்ந்த வேலைக்காரர்கள் சார்ந்த பிரச்சனை வந்து நம்ம சங்கடம் இல்லாமல் இருக்கணும். அப்படின்னா நீங்கள் என்ன செய்யணும்னா, எள்ளுருண்டை ப்ளஸ் கருப்பட்டி, பதநீர், நொங்கு இதெல்லாம் சாப்பிடணும். அப்படி சாப்பிடும்போது சனியை கண்ட்ரோல் படுத்தக்கூடிய சக்தி நம்மகிட்ட வந்துடும். அப்போ எள்ளுருண்டை, கருப்பட்டி, பதநீர், நொங்கு இதெல்லாம் வாரத்தில் 2-4 நாள் நீங்கள் சாப்பிடணும். இப்போ எல்லா இடத்துலையும் கருப்பட்டி காப்பி எல்லாம் நிறைய இடத்துல இருக்குது, அதை குடிக்கணும். அதற்கடுத்து வாரம் இருமுறை கண்டிப்பாக எண்ணெய் குளிர், நல்லெண்ணெய் தேய்ச்சி வந்து கண்டிப்பாக குளிக்கணும். அப்போ தொழிலுக்கு அதிகமான முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய நபர்கள் நீங்கள் இந்த மாதிரி நடைமுறைகளை கண்டிப்பாக செய்தீர்கள் என்று சொன்னால் அது நின்று செயல்படும். இந்த நாங்களாம் வந்து என்ன சொன்னோன்னா, ஒரு 15 ஆண்டுகளாக ரூம் போட்டிருக்கேன். அது பிறகு வந்து என்ன சொன்னோன்னா வந்து கூப்பிடுற இடங்களுக்கு போய் வந்து ஜாதகம் பார்த்த ஒரு அனுபவங்கள்லாம் மொத்தம் 25 10 வருஷம் வந்து ரவுண்டிங், 15 வருஷமாக என்ன சொல்லலான்னா ஆஃபீஸ். அப்போ கிளையண்ட்டை வந்து நம்ம இழுக்கணும், கிளையண்ட்டு நம்மளை நாடி வரணும். நம்ம வீடியோக்களை வந்து எல்லா மனிதரும் ரசித்து பார்க்கணும். நமக்கு ரசித்து பார்க்குறவங்க தான் தேவை, கூட்டம் தேவையில்லை. ரசித்து பார்க்கணும், அவங்க ஆத்மார்த்தமாக பார்க்கணும். அப்போ நான் இது நாள் வரைக்கும் வந்து கீழ்மட்டத்தில் தூய்மை பணியாளர்களுக்கு தான் உணவு வாங்கி, அது தொழிலையும் பாதிக்காது. நம்மகிட்ட வேலை பார்க்குறவங்க ஒரு 8 பேர் இருக்காங்க. இந்த 8 பேர் என்ன சொன்னோன்னா கரெக்டாக வந்து கரெக்டாக இருக்கும். அவனை போய் வந்து நம்ம எதுவுமே கூப்பிடணும்னு செய்யலாம், கரெக்டாக வந்துடுவாங்க. அந்த அளவுக்கு வந்து இருப்பதற்கு காரணம் அந்த நம்ம சனி ஆதிபத்தியம் விட தூய்மை பணியாளர்களுக்கு நம்ம வந்து உணவு தானம் கண்டிப்பாக பண்ணிடுறோம். அது ரெகுலராக பண்ணுறதுனால அதனால் நம்ம தச்சு. அதுக்கடுத்து என்ன சொன்னோன்னா, சனியை கட்டுப்படுத்த இன்னொரு ரகசியமும் இருக்குது. அப்போ அந்த சனியை கட்டுப்படுத்தாமல் பழைய சோறு சாப்பிடணும். பழைய சோறு சாப்பிடணும். கம்பு, கம்மங்கூழ், கேழ்வரகு களி சாப்பிடணும். இது சாப்பிடுவது இப்போ நிறையா இடத்துல வந்து என்ன சொன்னாங்கன்னா வந்து கம்மங்கூழ் விற்கிறாங்க. கேழ்வரகு கலந்து வந்து என்ன சொன்னாங்கன்னா வந்து கேழ்வரகுல வந்து மோர் கலந்து வந்து என்ன சொன்னாங்கன்னா கொடுக்குறாங்க. அப்போ நம்ம என்ன செய்யணும்னா பழைய சோறு சாப்பிடணும். கம்பு கேழ்வரகு களிவைகளை வந்து ரெகுலராக சாப்பிட சனியின் கெடுபலன் வந்து கண்டிப்பாக குறையும். இந்த ஏழரை சனி, ஜென்மச்சனி, அஷ்டமத்த சனி, அஷ்டார்த்தமல சனி இந்த காலங்கள் ஓடிக்கொண்டிருக்கும் போது நாம் இதை வந்து நடைமுறைப்படுத்தினோம் என்று சொன்னால் கண்டிப்பாக நமக்கு வந்து என்ன பாதகங்கள் தன்மைகள் கண்டிப்பாக வராது. அதற்கு சனியை வந்து கட்டுப்பாட்டு கொண்டு வரணும். பழமை திரும்ப வேண்டும். பழமை திரும்ப வேண்டும் என்று சொன்னால் அந்த பழமையான ஆதிபத்தியம் உடைய சனி ஆதிபத்தியத்தில் போய் பிறந்திருக்கிறவங்க, சனி திசை வந்து 19 வருஷம் நடக்கிறவங்க கண்டிப்பாக பழமையான நடைமுறைகள், பழமையான பொருட்களை வந்து நீங்கள் வைத்து கொள்வது சனிக்கு ரொம்ப பிடிக்கும். சனி கிரகத்தை வந்து நீங்கள் ஜெயிக்கலாம், இல்லைன்னா ஜெயிக்கவே முடியாது. சனிக்கு நீங்கள் வந்து சனியை வந்து கட்டுப்பாட்டு கொண்டு வருவது அவருடைய உணவு வகைகளை வந்து நீங்கள் சாப்பிட்டு காகத்திற்கு வந்து என்ன சொன்னாங்கன்னா வந்து டெய்லி வந்து என்ன சொன்னாங்கன்னா பழைய சாதம் வந்து வீட்டில் நைட்டு கொஞ்சம் சாதம் பொங்கி அதை வந்து என்ன சொன்னா தண்ணி ஊற்றி வச்சு மறுநாள் காலையில் வந்து என்ன சொன்னாங்கன்னா அந்த கிறிஸ்மஸ் பழம் இருக்கு இல்லையா, கிறிஸ்மஸ் பழம் என்று சொல்லக்கூடிய உலர் திராட்சையை வந்து கொஞ்சம் கலந்து நீங்கள் வந்து வைத்தீர்கள் என்று சொன்னால் நல்லா வந்து பழைய சாதத்தை காக்கை வந்து வாய் நிறைய எடுக்கும், வாய் நிறைய எடுக்கும். எடுத்து வந்து அந்த கிறிஸ்மஸ் பழம் என்று சொல்லக்கூடிய அந்த உலர் திராட்சையும் ஜாயின் பண்ணி வைங்க. சனியின் கெடுபலன்கள் வந்து கண்டிப்பாக குறையும், பிரச்சனை தன்மைகள் இருக்காது. இதை பரீட்சித்து பாருங்கள். பரீட்சித்து பாருங்கள் என்பது என்ன சொல்கிறேன்னா, இதனால் தொழில் நல்லா ஓடும், தொழில் சூப்பராக ஓடும். எப்பயுமே உங்களுடைய தொழில் ஸ்தாபனத்தில் வந்து ஏதாவது சாமி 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 கும்பிட்றீங்க அப்படின்னு வைங்க. அந்த சாமி கும்பிட்டீங்கன்னா வந்து என்ன சொன்னான்னா ஒரு நிவேதானங்கிற ஒன்று வச்சிங்கன்னா அதில் வந்து உலர் திராட்சை வைங்க. ஏன்னா சனி உச்சம், இந்த உலர் திராட்சை என்பது என்ன சொன்னால் சுவாதி நட்சத்திரம். சுவாதி நட்சத்திரத்தில் தான் வந்து சனி உச்சமாவார். அப்போ இதெல்லாம் நீங்கள் நடைமுறைப்படுத்துனீங்கன்னா கண்டிப்பாக வந்து சனியின் கெடு பலன்களிலிருந்து தப்பிப்பதற்கு உணவால் அவரை வந்து நாம் சாப்பிட்டே அவரை திருப்திப்படுத்தலாம். உணவுகள் அடிக்கடி வந்து என்ன சொன்னோன்னா தயிர் சாதம். தயிர் சாதம் வந்து என்ன சொன்னோன்னா நீட்டாக அழகாக வந்து என்ன சொன்னோன்னா தூய்மை பணியாளர்களுக்கு வந்து தயிர் சாதம் வாங்கி கொடுங்க. அதோடு என்ன சொன்னோன்னா இந்த இது பருப்பு வடை என்று சொல்லக்கூடிய எங்கள் கிராமத்து சைடில் ஆம வடைன்னு சொல்லுவாங்க. அந்த ஆம வடையும் சேர்த்து வாங்கி கொடுங்க. அல்லது தயிர் சாதம் வாங்கி கொடுத்து அந்த தயிர் சாதத்திற்கு வந்து தொட்டுக்கிடுறதுக்கு என்ன சார் நார்த்தங்காய் ஊறுகாய் இருக்கும். அந்த நார்த்தங்காய் ஊறுகாயை கொடுக்கும்போது அது ஒரு வித்தியாசமான டேஸ்ட் உடையது. கூட கொஞ்சம் அந்த தயிர் சாதத்தை அவ்வளவு இலகுவாக இழுக்கக்கூடியது. அப்போ எந்த ஒரு மனிதன் தொழில் சிறப்பாக ஓட வேண்டும் என்று சொன்னால் உங்களுடைய அலுவலகத்தில் மத்தியானம் சாப்பிடும்போது நார்த்தங்காய் ஊறுகாய் இப்போ பாட்டிலில் நிறைய விற்கிது. ஏன்னா இது என்னுடைய அனுபவம். நான் எப்பயுமே மோர் சாதம் வந்து டெய்லி சாப்பிடுவேன். அந்த மோர் சாதம் மோர் ஊற்றி கடைசியில் வந்து ஒரு ஊறுகாய் துண்டு வந்து வைப்பாங்க. அந்த ஊறுகாய் துண்டு வச்சு சாப்பிடும்போது இது வந்து ஒரு ரகசியம். தொழில் நல்லா ஓடணும். ஒரு ஆஃபீஸ் போட்டிருக்கோம், 10 பேருக்கு சம்பளம் கொடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில் இருக்கும். திடீர்னு ஒருத்தன் வந்து அட்வான்ஸ் கேட்கலாம், சார் செலவுக்கில்லை சார் அப்படின்னு. இதுக்கெல்லாம் நம்ம வந்து சமாளிக்கக்கூடிய தத்துவத்தை கொடுக்கக்கூடிய சக்தி பொதுமக்கள் நம்மளை நாடி வரணும். நம்ம வேலை பார்க்குற இடத்துல இடைஞ்சல்கள் இருக்கக்கூடாது. சில பேர் சல்லித்தனத்துக்காக வருவான். அதெல்லாம் கட்டுப்படுத்தக்கூடிய சக்தி இந்த சனி பகவானுக்கு இருக்கிற காரணத்தினால அவர் சார்ந்த காரகத்துவம் உடைய உணவுகளை சாப்பிடுவது நமக்கு ஒரு பெரிய பலனை கொடுக்கும். அடிக்கடி கொஞ்சம் வந்து என்ன சொல்கிறாங்க, எல்லா மனிதருமே சுவாதி நட்சத்திரத்திற்கு உண்டான கிறிஸ்மஸ் பழத்தை சாப்பிட்டீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு சனி தோஷம் இருந்தாலும் சரியாகிவிடும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.